தர்பூசணி வாங்கியிருக்கோம், அது எல்லாமே எடுத்தாச்சு. இது தோல் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அல்வா பண்ண போகிறோம். இதுமாரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். தோலை எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இதில் இருக்க மேல் தோலெல்லாம் நைஸாக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம துருவிக்க போகிறோம். இந்த மாதிரி நைஸாக நம்ம துருவி எடுத்துடலாம். இதை துருவிட்டு காமிக்கிறோம். நம்ம வந்து அல்வா பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தர்பூசணியோட தோல் அதை நம்ம துருவி வச்சுட்டோம்.
தர்பூசணியை
தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி,
முந்திரி, திராட்சை
பாதாம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம் அதை. இப்போ தண்ணி எல்லாமே நல்லா புழிஞ்சிடலாம். இதை புழிஞ்சிட்டு நெய்யிலே வறுத்துடலாம். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், நெய்யிலே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நாங்கள் வந்து அரை பழத்தை தூக்கி போட்டோம், அரை காய் தான் துருவி எடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி தான் வந்திருக்கு மொத்தமே. இப்போ நல்லா வதங்கிச்சு. இந்த ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக. எல்லோ கலராக என்ன கலர்?
உருளைக்கிழங்கு.
இப்போ வந்து நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு
ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டு பார்த்துக்கோங்க. இது கம்மியாக தான் இருக்கு இல்லையா? ஸோ அப்புறம் சர்க்கரை அதிகமாகிடுச்சுன்னா திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான்.
அப்படி இல்லை, நீ டயட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு போகிறேன்.
ஆமாம், சரி அப்படி கூட வச்சு. இப்போ நானும் வீட்டில் இருக்கேன், அப்போ நானும் சாப்பிட்ணும்ல.
இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் எங்கள் பொண்ணு வேறு பாதி தூக்கி போட்டுச்சு. இது ரொம்ப சின்ன பழமாக தான் வாங்கிட்டு வந்தோம். சரி, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம எப்பவுமே பூசணிக்காய் அந்த மாதிரி தான் பண்ணுறோம். சரி, அதனால் இந்த வாட்டி பண்ணி பார்க்கலாம். ட்ரை.
இதனால ஆனால் முந்திரி பருப்பு தான்.
முந்திரி எல்லாம் போட்டு தாளித்து வச்சதை போட்டுக்கலாம், வறுத்து வச்சது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போட்டலாம். போடவே இல்லை, சூடாக இருக்குது. தர்பூசணி தோல் அல்வா ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.